அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு மிகப்பெரிய சீமாட்டி, சிறந்த சஹாபிகள் பெண்மணியில் ஒருவர் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க என்ன செய்கிறாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய், யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் எல்லாம், அதாவது ஆண் சஹாபாக்கள் எல்லாம் உங்களிடத்துல வந்து ஹதீஸை கேட்கிறார்கள், அதை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள், நீங்கள் சொல்கிற விஷயத்தை கேட்டு அதைப்படி அமல் செய்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு இதே போல உபதேசம் செய்வதற்கோ விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பதற்கோ எந்த ஒரு சபையும் ஏற்பாடு செய்யப்படவில்லையே என்று அஸ்மா ரலியல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்குறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கருத்தில் கொண்டு பிலால் ரலியல்லாஹு தஆலா அழைத்து இதே போல பெண்களுக்குன்னு ஒரு பயான் நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு ஏற்பாடு செய்யுங்களேன்னு சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்கிறாங்க, சபை கூட்டப்படுகிறது. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெண்களை எல்லாரையும் போய் அழைச்சிட்டு வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்க செய்கிறாங்க. முதல்ல அல்லாஹ்வுடைய கிருபையினால கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் பெண்களுக்கு பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது அன்றுதான். முத பயான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க. சபையில் பெண்களுக்கு முன்னாடி உரை நிகழ்த்துவதற்காக வந்து முதல்ல ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அந்த பயானுடைய முதல் ஆரம்ப விஷயமே ஒரு பெண்ணினுடைய மகத்துவத்தை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஆல ஜாரத்தை, எந்த ஒரு பெண்மணி இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்து அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் அல்லாஹ்வுடைய வழியிலே அழகான முறையிலே வளர்த்தெடுத்து ஒரு ஆளாக்கினார்கள் என்று சொன்னால் அவர்களும் நானும் நாளை மறுமையிலே இரு விரல்களை இணைத்து காட்டி இப்படி இருப்போம்னு சொன்னார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண்மணிக்கு, ஒரு தாய்க்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்து அந்த இரண்டு பெண் குழந்தைகளும் அழகான முறையை வளர்த்தெடுத்து ஒரு உலகத்தில் ஒரு ஆளாக்கி ஈமானுடைய அடிப்படையில் அவங்களை ஆளாக்கிட்டாங்கன்னு சொன்னால் நாளை மறுமையில் அவங்களும் நாமும் நெருக்கமாக இருப்போம் என்று, அதாவது சுவனத்திலே அவங்களுக்கு இடம் இருக்கிறது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ் மூலம் அந்த முத முத அந்த பயான் நிகழ்ச்சியில சொல்றாங்க. அப்போ ஒரு பயான் பெண்களுக்கு நடத்த வேண்டும் என்பதை குறிப்பிட்டு காட்டிய போதிலும் பெண்களுடைய மகத்துவத்தை அந்த இடத்துல வெளிப்படுத்தி காட்டினாங்க. அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, இன்னமின் பரக்கத்தில் உம்மி, ஒரு தாய்க்கு பரக்கத் என்ன சொன்னா அந்த தாய்க்கு முதல்ல பிறக்கிறது பெண் குழந்தையா இருந்தா அந்த தாய் பரக்கத்தானவர் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அந்த அடிப்படையில் பெண்மணிகளுக்கு என்று ஒரு மகத்துவத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல அவங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய தலையோங்க செய்திருக்கிறாங்க. முன் சென்ற வரலாறுகளையும் அப்படி ஒரு வரலாறு நம்ம பார்க்க முடியாது. இந்த கிமு கிபிங்கிற ஒரு பிரிவு பிரிப்பாங்களா இல்லையா, கிறிஸ்து பிறப்புக்கு முன் அந்த மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நடைமுறை வச்சு பிரிக்கலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன் பெண்களுடைய நிலை, அவங்க வந்ததுக்கு பின் பெண்களுடைய நிலை எப்படி மாறியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆக இந்த நம்ம வரலாற்றிலிருந்து நாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளலாம். ஒரு பெண்மணிக்கு குழந்தைகள் இருப்பது அவசியம். கண்டிப்பாக அந்த குழந்தைகளை ஈமானுடைய அடிப்படையில் வளர்க்கிறது மிக முக்கியமான விஷயம். அது பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களை நல்ல முறையில் ஈமானுடைய அடிப்படையில் வளர்த்து வார்த்தெடுத்து இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கணும். நாளை மறுமையில் அவங்க போய் என்ன செய்யணும்? பெற்றோர்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்கிற அளவுக்கு அவங்களை உருவாக்கணும். இதெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மறைமுகமான விஷயமாக சொல்லி தந்தார். அந்த அடிப்படையில் இன்றைய காலத்தில் எந்த அளவிற்கு குழந்தை வளர்ப்பு இருக்கிறது, ஈமானுடைய அடிப்படையில் இந்த அளவிற்கு வளர்த்தெடுத்து அவங்களை அர்ப்பணிக்கிறாங்க ஈமானுக்காக வேண்டி என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு மூதாட்டி இருந்தாங்க, ஒரு தாயார், அவங்களுடைய பெயர் ருபையா. அவங்களுடைய பெயர் ருபையா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முதல் தருணத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரே ஒரு ஆண் மகன் தான். ருபையா பின்து ஹாரிஸ் இந்த பெண்மணியுடைய பெயர். அவங்களுடைய மகன் பெயர் ஹாரிசா பின்து சுராகா. ஒரே ஒரு ஆண் மகன் தான் அந்த பெண்மணிக்கு. அந்த தாய் என்ன செய்கிறாங்க? ஒரு நாள் பத்ருக்காக வேண்டி போர்க்களத்திற்கு தயாராகுவதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டிருக்கிறார். பத்ரு போர் ஆரம்பமாகக்கூடிய நேரம். அதையெல்லாம் கேள்விப்பட்ட அந்த வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மகன் என்ன செய்கிறாரு? ஆசையோடு தாயிட்ட வரார். நானும் போருக்கு கலந்துக்கிறணும் அப்படிங்கிற அனுமதி கேட்பதற்காக வேண்டி தாயிடத்தில் வருகிறார், ஓடோடு வருகிறார். அந்த தாய் வீட்டில் ஒரு எண்ணத்தில் உட்கார்ந்துருக்காங்க, அமர்ந்திருக்கிறாங்க. என்ன எண்ணம்? அந்த தாய் அப்பதான் ஒரு பெண்ணை பார்த்து இந்த மகனுக்கு திருமணம் முடித்து வைக்கணும். ஏண்டா இந்த தாயை பராமரிப்பதற்கு அந்த மகனை விட்டால் வேற யாரும் இல்லை, இந்த தாய் வஃபாத்தாகி விட்டால் அந்த மகனை பராமரிப்பதற்கு வேற யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த தாயுடைய சிந்தனை அல்லாஹ் மாஷா அல்லாஹ் அந்த தாய் அந்த மகனுக்கு திருமணம் முடித்து வைக்கணும், உனக்கு பெண் பார்க்கணுங்கிற விஷயத்தை சொல்வதற்காக வேண்டி அமர்ந்திருக்கிறார். அந்த மகன் என்ன செய்கிறாரு? நான் பத்ருக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்தோட வருகிறார். வீட்டுக்கு வந்து தாயிடத்தில் கூறுகிறார், உண்மை நான் வந்து ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும். தாயும் சொல்றாங்க, நானும் ஒரு விஷயத்தை உங்களிடத்துல சொல்லணும். அப்போ தாய் என்ன செய்கிறாங்க? மகனுக்கு முன்னுரிமை கொடுத்து நீ சொல்லி, என்ன சொல்லி, என்ன விஷயத்தை சொல்ல வந்த? அப்போ மகன் சொல்கிறார், இது போல பத்ருக்காக வேண்டி ஆட்களை திரட்டி கொண்டிருக்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நானும் பத்ருக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், பத்ரில் நானும் கலந்துக்கிறணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாரு. அப்படியா? அதுக்கப்புறம் அந்த தாய் கேட்குறாங்க, அப்புறம் நான் கலந்து கொண்டு அந்த பத்ரிலே கலந்து கொண்டு ஷஹீதாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பத்ரில் போய் கலந்துக்கிறது மட்டும் இல்லை, அங்கு போய் அல்லாஹ்வின் பாதையிலே வீர மரணம் அடைய வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறேன் என்று அந்த மகன் கூறுகிறார். தாய் யோசித்து வச்சிருந்த அந்த எண்ணம் எப்படி இருக்கும்? அந்த தாய்க்கு பராமரிப்பதற்கு ஆள் இல்லை என்று அந்த மகனுக்கு தெரியும்.
அதே போல நாம போயிட்டு அந்த மகனுக்கு யாரும் இல்லைங்கிறது அந்த தாய்க்கு தெரியும். அந்த தாய் அழகான ஒரு நியத்தில் இருந்தாங்க. அந்த மகன் வந்து சொல்வதற்கு முன்பாக அதையெல்லாம் அந்த எண்ணங்களை எல்லாம் அழித்துவிட்டு தன்னுடைய மகனிடத்திலே கூறினார்கள், உன்னுடைய ஆசை அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீ தாராளமாக செல்லலாம் என்று அந்த மகனிடத்திலே ஆர்வம் மூட்டி அந்த மகனை கையை பிடித்து கொண்டு அந்த எல்லாரும் போருக்காக வேண்டி கிளம்பி சென்று கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே கையை பிடித்து கொண்டு போய் வழி அனுப்பி விட்டு வரான். அந்த தாய் வழி அனுப்பிட்டு வரான். போரெல்லாம் முடிகிறது. போர் முடிந்து எல்லாரும் ஊருக்கு திரும்புகிறாங்க சஹாபாக்கள் எல்லாம். அப்போ மஸ்ஜிது முத முத மஸ்ஜிது குபான்னு சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜிது கிட்ட எல்லா போருக்கு சென்ற அவர்களுடைய உறவினர்கள், தாய் தந்தைகள் எல்லாம் அந்த இடத்துல நின்று வரவேற்பதற்காக வேண்டி தயாராக இருக்காங்க. இப்போ வெளிநாட்டுக்கு நம்ம போய் ஒரு ஆள் போயிட்டு திரும்ப வரான்னு சொன்னால் நம்ம போய் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணுவோமா இல்லையா? இப்போ அந்த அடிப்படையில் பெற்றோர்கள் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அந்த அந்த கணவனாக இருக்கட்டும், கணவன் அனுப்பி வைத்த மனைவியாக இருக்கட்டும், மகனை அனுப்பி வைத்த தாயாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த மஸ்ஜிது குபாங்கிற இடத்துல வெயிட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களாக இரண்டு இரண்டு பேராக வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் சேர்றாங்க. அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த தாயும் நிற்கிறாங்க. இந்த ருபைன்னு சொல்லக்கூடிய அந்த பெண் தாயும் நிற்கிறாங்க. மகன் வரவே இல்லை. மகன் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான். அவங்களுடைய நேரம் சுப்ஹானல்லாஹ், அவருடைய மகன் ஹாரிசா இப்னு சுராக்கா அவங்க போர் நடப்பதற்கு முன்பாகவே ஷஹீதாகி விட்டார்கள். எப்படின்னு சொன்னால், அவங்க இரவு நேரத்தில் கிணற்றிலே தண்ணி அருந்துவதற்காக வேண்டி, குடிப்பதற்காக வேண்டி செல்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிணற்றிலே விஷத்தை கலந்து விடுவார்கள் எதிரிகள் என்று பாதுகாப்பிற்காக வேண்டி ஒரு சஹாபியை போட்டு வச்சிருக்காங்க. அந்த சஹாபி சாதாரண சஹாபி இல்லை, அம்பு எறிவதில் தேர்ச்சி பெற்றவங்க. அவங்க இருட்டில் யாரும் தெரியாதனால தண்ணி குடிக்க போன இந்த ஹாரிசாவை கழுத்திலேயே அம்பு எறிந்து கொன்று விடுகிறார். கொன்று விடாருன்னு சொல்ல முடியாது, தெரியாமல் நடந்த ஒரு சம்பவம். அப்போ அங்கே போர் நடப்பதற்கு முன்பாகவே இறந்து விடுகிறார்கள் ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தாய் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்கிறார்கள். மகன் வரவே இல்லை. பொறுமை தாங்க முடியாமல் என்ன செய்கிறார்கள்? ஒருத்தர் வரார், ஒரு சஹாபி, அவங்கள்ட்ட கேட்குறாங்க, என்னுடைய மகன் ஹாரிசா இப்னு சுராக்கா எங்க இன்னும் வரக்கானு கேட்குறாங்க. அந்த நபர் என்ன செய்கிறார்? வந்த வேகத்தில் என்ன சொல்றதுன்னு கூட தெரியாம, ஓ மகன்லாம் வரமாட்டான், உன்னுடைய மகனெல்லாம் வரமாட்டார், அவர் போர் நடப்பதற்கு முன்பாகவே இறந்து விட்டார், அவர் ஒன்றும் ஷஹீதெல்லாம் ஆகல, போர் நடப்பதற்கு முன்பாக இது போல கிணற்றில் தண்ணி குடிக்க போய் அவரை அம்பெறிந்து கொண்டு விட்டார்கள், அவர் வஃபாத்தாயிட்டான்னு சொல்லி அந்த சஹாபி அந்த இடத்துல போட்டு உடச்சிடலாம். நிதானமாக சொல்ல வேண்டிய விஷயத்தை போட்டு உடச்சிடலாம். அந்த தாயுடைய மனது எப்படி இருக்கும்? அந்த தாய் பொறுமையாக இருக்கிறார். நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர வேண்டும், அவர் இடத்துல சொல்லிட்டு தான் இதற்கு தீர்ப்பு கேட்டுட்டு தான் போவேன்னு சொல்லி அங்கேயே உட்கார்ந்துறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக வருகிறார்கள். அவரிடத்திலே சென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று இந்த ருபையங்கிற சொல்லப்படக்கூடிய தாய் கேட்கிறார்கள், ஃபையகு ஃபி ஜன்னா, என்னுடைய மகன் இறந்து விட்டார், அவர் ஷஹீத் இல்லைன்னு சொல்றாங்க. ஃபையகு ஃபி ஜன்னத்தில், அவர் சுவனத்தில் ஆயிருக்கிறார்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னா அவருக்கு சுவனம் தான் கிடைச்சிருக்கும், அவர் ஷஹீது தான் நீங்க சொன்னீங்கன்னா நான் பொறுமை காப்பேன், பொறுமையோடு வீட்டுக்கு சென்று விடுவேன், நன்மைக்காக வேண்டி என்னுடைய மகன் இறந்து விட்டான் என்று எண்ணி நான் என்ன செய்வேன், அமைதியாக வீட்டுக்கு போயிடுவேன். அப்படி இல்லை, பெயின் மட்டும் கைரவு, அப்படி இல்லாம அவர் ஷஹீது தான் இல்லை, அவருக்கு சுவனம் தான் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நான் அழுகுவேன், நான் ஒப்பாரி வைப்பேன். எந்த அளவுக்குன்னு சொன்னால் மதீனா நகரத்தில் அப்படி ஒரு பெண்மணி இது வரைக்கும் வரலாற்றிலே ஒப்பாரி வச்சிருக்க மாட்டான். அந்த அளவுக்கு என்னுடைய மகனை நான் என்ன செய்வேன், ஒப்பாரி வைப்பேன்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச விடாமல் அந்த தாய் தன்னுடைய ஆதங்கத்தை பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ருபைய, ஓ தாயே, ஹல் ஹுனாக ஜன்னத்துன் வாஹிதா, நீ சுவனத்துல சுவனம் என்பது ஒரே ஒரு சொர்க்கம் தான் இருக்குன்னு நீ நினைச்சுக்கிட்டியா? இல்ல, ஏராளமான சொர்க்கங்கள் இருக்கிறது. உன்னுடைய மகன் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அடைந்து விட்டார், நீ ஒரே ஒரு சொர்க்கம் தான் இருக்குன்னு நினைக்கிற, அப்படி இல்லை, 8 சுவனங்கள் இருக்கிறது, அதுல உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை உன்னுடைய மகன் அடைந்து விட்டார் என்று அந்த தாயிடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸமிர், நான் என்ன செய்கிறேன், பொறுமையா இருக்கேன்னு சொல்லி அந்த தாய் அங்கிருந்து நடந்து போறாங்க. எந்த அளவுக்கு சொன்னாங்க, தாயுடைய நிலைமையை கடைசியில் எழுதுறாங்க. குச்சை ஊண்டிக்கொண்டு கூன் விழுந்த ஒரு மூதாட்டியாக நடந்து செல்கிறார்கள். பொறுமையோடு எந்த ஒரு அபத்தமும் இல்லாமல், எந்த ஒரு அழுகையும் இல்லாமல் தன் மகன் சுவனத்திலே இருக்கிறான் என்ற எண்ணத்தோடு நடந்து செல்கிறார்கள் என்று அந்த ஹதீஸுடைய உருவாக்கத்தில் எழுதுவார்கள். அப்ப நாம புரிந்து கொள்ளணும், நம்முடைய நிலைமையை எடுத்து பார்ப்போம். நம்முடைய மகன்களையும் சரி மகள்களையும் சரி ஈமானுடைய வழியில எந்த அளவிற்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபிய பெண்மணிகளுக்கு உள்ள ஊற்று இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஈமானுடைய புறத்தில் தன்னுடைய குழந்தைகளை அர்ப்பணிப்பு, எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அனைத்து விஷயங்களையும் தெரிந்திருக்க வேண்டும், அவர்களை போல உருவெடுக்க வேண்டும் என்று தாயார்கள் எல்லாம் அவருடைய மகள்களையும் மகன்களையும் அர்ப்பணித்தார். சஹாபிய பெண்மணிகள், சஹாபாக்கள் எப்படி ஒரு உதாரணம் நமக்கு நாம் சிந்திச்சு பார்ப்போம். அவ ஒரு பெற்றோருடைய கடமை பிள்ளை பிறந்ததற்கு சொன்னால் நல்ல நிலைமையில் அவங்களை வளர்க்கணுமோ, அவங்களுக்கு நல்ல சொத்து சுகங்களை கொடுக்கணுமோ, அதெல்லாம் இரண்டாவது பட்சம்தான். முதலாவது அவங்களுக்கு ஈமானுடைய அடிப்படையில் ஒழுக்கங்களையும் கல்விகளையும் போதிக்க வேண்டும். இன்றைக்கு வெளி உலக கல்விகளுக்கு நாம் அனுப்புகிறோம், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பள்ளிவாசல்கள் நம்மளுடைய பிள்ளைகளை காணணும், ஈமானிய கல்வியை கற்பதற்கு நம்முடைய பிள்ளைகளை காணணும், சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய பிள்ளைகள் ஈமானுடைய அடிப்படையில் வளரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.